உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இன்னைக்கு தேதியில் இப்படி ஒரு நியூஸை நான் உங்கள்கிட்ட எடுத்துகிட்டு வருவேன்னு சொல்லிட்டு சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கலங்க. இந்தியாவில் தீவிரவாதிகள் பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க ஜம்மு காஷ்மீரில். அதில் 28 பேர் உயிரிழந்திருக்காங்க, 2 பேர் வெளிநாட்டுக்காரங்க, 17 பேருக்கு இன்ஜுரி ஆயிருக்கு. மொத்தம் 45 பேருக்கு மேலே அந்த ஒரு தாக்குதலில், பயங்கரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆல் ஐஸ் ஆர் பகல்காம். இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிற ஸ்டேட்டில் பகல்காம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் பயங்கரவாதிகள் பயங்கர தாக்குதலில் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளியாக ஆரம்பிச்சிச்சு. ஏப்ரல் 22 2025 இந்தியாவுடைய பிளாக் டே. கொஞ்சம் கூட இறக்கம் பார்க்காம 28 பேரை சுட்டு தள்ளிய அந்த ஒரு என்ன தண்டனை கிடைக்கும் போது இந்த ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் காஷ்மீருடைய அமைதியை குலைக்கிறதுக்காண்டியா, இல்லாட்டி இந்திய கடற்படை அதிகாரி அவரை குறி வச்சு தாக்குன தாக்குதலா இது? ஆமாங்க, இந்த ஒரு கொடூர பயங்கரவாத தாக்குதலில் 26 வயதே ஆன இளம் இந்திய கடற்படை அதிகாரி விஜய் நர்வால் கொல்லப்பட்டிருக்காரு. கொல்லப்பட்டுட்டு அவருடைய மனைவிட்ட அந்த தீவிரவாத நாய் சொல்லிட்டு போன ஒரு விஷயம்தான் நொறுக்கி போட்டுச்சுங்க மொத்த இந்தியாவையும். கல்யாணம் முடிஞ்ச புது மன தம்பதியாக இவங்க 2 பேரும் காஷ்மீருக்கு போயிருக்கிறாங்க. பால்காம் பள்ளத்தாக்கில் ஜாலியாக பொழுது போக்கிட்டு இருந்த இவங்களை தீவிரவாதிகள் சுட்டு கொன்னுட்டு அவங்களுடைய மனைவிட்ட போய் மோடிட்ட போய் சொல்லு என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய உயிரோடு விட்டுட்டு போகிறேன்ட்டு கிளம்பியிருக்காங்க. இவங்க கிளம்புனதுக்கப்புறம் கணவர் முன்னாடி அந்த பெண் உட்காந்துருந்தது தான் இன்னைக்கு இந்தியாவுடைய மோசமான நாளாக ஆக்கியிருக்கு. இந்த ஒரு பயங்கரவாத தாக்குதலில் தமிழ்நாட்டிலிருந்து யாரும் பாதிக்கப்படவில்லை அப்படின்ட்டு சொல்ல முடியாது. 3 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து யாருக்கும் எந்தவித உயிரிழப்பும் ஏற்படவில்லை அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எதுவும் ஆகலை அப்படின்ட்டு சொல்லிட்டு அமைதியாக இருக்க முடியாதுல்ல. We are all Indians அப்படிங்கிற முறையில் கூடிய சீக்கிரம் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு பயங்கரவாத செயலை யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுங்க. இந்தியாவில் நடக்கிற பயங்கரவாத செயல்களில் இதுதாங்க லாஸ்ட்டாக இருக்கணும். தீவிரவாதத்தையே மொத்தமாக அழிக்கணும், ஒழிக்கணும். அதுக்கு இந்தியன் அரசு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க நான் ரொம்ப ஆவலாக இருக்கேங்க. ஏன்னா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் சவுதி அரேபியாவுக்கு நம்ம பிரதமர் போயிருந்தாங்க. சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே கிளம்பி வந்திருக்கிறாங்க இந்தியாவுக்கு. வந்த உடனே அமித்ஷாவை சந்தித்து பேசியிருக்கிறாங்க. நிறைய பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கிறாங்க அப்படின்ட்டு தெரிய வருது. ஆனால் இந்த ஒரு முக்கியமான விஷயத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னென்னா, இந்த ஒரு சம்பவத்தை தாக்குனவங்க எதை கேட்டு வேணாம், எந்த ரிலீஜியன்னு கேட்டு தாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சொல்கிறாங்க. ஆனால் தாக்குனவன் எப்படி வேணால் தாக்கிட்டு போட்டோம், ஆனால் we are all Indians, மதமெனும் பேய் பிடியாதிருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கருத்தில் கொண்டு இதை அரசியலுக்காக பயன்படுத்தாமல் மக்களுடைய நலனுக்காக ஒரு இந்தியனை தொட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறத மோடிஜி காட்ட வேண்டும் என்னங்க மதம், என்னங்க சாதி, we are all Indians அப்படிங்கிற முறையில் ஒரு பாகிஸ்தானியன் ஒரு இந்தியனை தொட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பிரதமர் மோடி காட்டுவாரா அப்படிங்கிறத பார்க்கணுங்க. பாகிஸ்தான்னு சொன்னோடனே தான் ஒன்று ஞாபகம் வருது. பாகிஸ்தான்லேருந்து ஒரு லெட்டர் வந்துச்சு இந்தியாவுக்கு இன்னைக்கு ஏப்ரல் 23 பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஒரு நக்கலான கடிதத்தை வெளியிட்டிருந்தார். காஷ்மீர் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத செயலுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இதற்கும் பாகிஸ்தான் என்று குறை கூறிவிட்டு வராதுகள் என்று ஒரு லெட்டரை பாகிஸ்தான்லேருந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் இதற்கும் பாகிஸ்தானுக்கும் தான் முழு சம்பந்தம் இருக்கு. அதை பாகிஸ்தானுடன் பாகிஸ்தானை மையமாக கொண்டுள்ள பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பே ஒப்புக்கொண்டிருக்கு. இந்த ஒரு காரியத்துக்கு நாங்கள் பொறுப்பேற்கிறோம், நாங்கள் தான் தப்பு செஞ்சோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற பயங்கரவாத அமைப்பு இதற்கு பொறுப்பேற்றிருக்கு. இந்த ஒரு ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பு லஸ்கர் இ தொய்பா, அதாவது LET அப்படிங்கிற பாகிஸ்தானை மையமாக கொண்டிருக்கிற ஒரு அமைப்போட தொடர்புடைய அமைப்பு ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்பது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. அப்போ இந்த விஷயத்தையும் பாகிஸ்தான் தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாஜக அரசு எந்தவித அரசியல் அழுகுனி ஆட்டத்திற்கும் இந்த ஒரு புணங்களை பயன்படுத்தாமல் அந்த 26 புணங்களுக்கும் 26 இந்தியர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்ற முறையில் இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கான விசாரணையை தொடங்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள், தப்பி ஓடி வந்தவர்கள், அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் ஒரு 3 பேருடைய ஃபோட்டோவை இந்தியா வெளியிட்டிருக்கிறாங்க. இவங்க தான் இந்த தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் சைடில் ஆட் பண்ணுறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 3 பேருக்கு இன்ஜுரி ஆகிருக்கு. நிறைய பேர் அவங்களுடைய இன்ஸ்டாவில் ஆல் ஐஸ் ஆர் பகல்கான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்காங்க. இந்தியன் கிரிக்கெட் வீரர் நிறைய பேர் இந்த விஷயத்துக்கு அகேன்ஸ்டாக பேசியிருக்கிறாங்க. ஸ்மிருதி மந்தானா, ஹார்திக் பாண்டியா, விராட் கோலி, சூரியகுமார் யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஸ்டோரிஸ் போட்டுட்ருக்காங்க. இந்த ஒரு பள்ளத்தாக்கில் அத்துமீறி நுழைஞ்ச பயங்கரவாதிகள் என்ன விஷயத்தை கேட்டு ஒருத்தரை கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத வெளியே இருந்து பார்த்த ஒரு சுற்றுலா பயணி சொல்லியிருந்தாங்க. அதை கேட்கும்போது அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது, ஆனால் கேட்கும்போதே மனம் வருத்தமாக இருந்துச்சு. என்ன விஷயம்னா, உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, உன்னோட மதம் என்ன, அவர்களுடைய மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் இவங்க சுட்டு தள்ள மாட்டாங்க அப்படிங்கிற காரணத்துக்காண்டி மதத்தை மாற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் சந்தேகப்பட்ட அந்த ஒரு தீவிரவாத நாய்கள், நாய் கூட நன்றி சொல்லக்கூடாது, அந்த ஒரு தீவிரவாத ஜென்மங்கள் ஆண்களுடைய ஆடைகளை அகற்றி சுட்டு தள்ளியிருக்காங்க அப்படிங்கிறது. இந்த ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபட்டவங்க மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். கண்டு பிடிச்சோன்னே சுட்டு தள்ளிடணும்.
இல்லாட்டி இந்தியாவில் நடு ரோட்டில் நிற்க வச்சு மக்களால் அடித்து கொல்லப்பட வேண்டும். தமிழ்நாட்டு சைடில் இருந்து இந்த ஒரு தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறத கேட்டு அறிஞ்சோன்னே முதலமைச்சர் அவர்கள் பயங்கரவாத தாக்குதல் நடத்திய காஷ்மீர் மாநிலம் பல்காமுக்கு புதுக்கோட்டை கூடுதல் மாவட்ட ஆட்சியரை நேரில் செல்ல முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கின்றார். டெல்லியில் உள்ள தமிழ்நாட்டு இல்லத்தில் அவசர உதவி எண்களை அறிவித்து அங்கு தமிழர்கள் பாதுகாப்பாக இருக்கலாம் என்று கூறியிருக்கின்றார். அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகர்ல இருந்து டெல்லிக்கும் மும்பைக்கும் இன்னைக்கு கூடுதலாக 2 விமானங்கள் சுற்றுலா பயணிகள் நலம் கருதி வெளியிடப்படும் என்று இயக்கப்படும் என்று அரசு அறிவித்திருக்கு. இன்னைக்கு காஷ்மீருடைய முக்கியமான பகுதிகளாக இருக்கக்கூடிய ஸ்ரீநகர் பகுதி வந்து முழு கடையடைப்பை அறிவித்து சாலைகளில் ஒரு மக்கள் இல்லாமல் சாலைகளை வெறிச்சோடி காணப்படுற நிலை உருவாயிருக்கு. ஜம்மு காஷ்மீரில் பகல்காம் அப்படிங்கிற நகரம்லாம் இப்போதாங்க வளர்ந்து வருது. தீவிரவாதம்லாம் இல்லை, இங்கே அழகும் இருக்குது, இங்கே நிறைய என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருந்த இந்த ஒரு நகரத்தை தீவிரவாத சைத்தான் கும்பல் இப்படி உடச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது மனசே உடஞ்சி போச்சுங்க. அதுலேயும் முக்கியமாக நான் ஒன்றே ஒன்று மட்டும் லாஸ்ட்டில் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரியான சுற்றுலா பயணிகள் அதிகம் கூடக்கூடிய இடங்களில், அதுவும் காஷ்மீர் மாதிரி பகுதிகளில் இராணுவப்படை வீரர்கள் மறைமுகமாக பாதுகாப்பில் இருப்பது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா பல கோயில்கள் பார்த்துருக்கோம். நம்ம தமிழ்நாடே எடுத்துக்கிட்டாலும் திருச்செந்தூராக இருக்கட்டும், எந்த கோவில்களுக்கு சென்றாலும் அங்கே போலீஸ் பாதுகாப்பானது இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜம்மு காஷ்மீர் மாதிரி நகரங்களில் இராணுவப்படை வீரர்கள் மறைமுகமாக பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுறது தப்பே இல்லைங்க. பாதுகாத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியான சம்பவங்களை தடுக்க முடியும் அப்படிங்கிறது விஷயமா இருக்குது. அதே மாதிரி இந்த ஒரு வீடியோ நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கிற டைமில் ஒரு முக்கியமான நியூஸ் வந்துருந்துச்சு. போர் ஒப்பந்தத்தை மீறி காஷ்மீரின் உரி பகுதியில் பாகிஸ்தான் இராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறம் துப்பாக்கிச்சூடு நடத்தி தீவிரவாதிகளை இந்திய எல்லைக்குள் ஊட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு முயற்சி இந்திய இராணுவத்தால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இந்திய இராணுவ வீரர்களுக்கு பாராட்டுக்கள். உயிரிழந்தவர்கள் 26 பேருடைய உடல்களையும் அமித்ஷா அவர்கள் நேரில் போய் பார்த்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க அப்படிங்கிற தகவல் வந்துருந்துச்சு. அவருடைய குடும்பத்திற்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருக்குது. 26 பேருக்கும் நம்மளுடைய மௌன அஞ்சலியை செலுத்திக் கொள்வோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை.